தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
Dhinam oru sthalam பகுதியில மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சியை பார்த்து கொண்டு வருகிறோம்.
Dhinam oru sthalam பகுதி.
அந்த வரிசையில் இன்று இருபத்தி எட்டாம் பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன்றன்னோடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம், அன்பினால் சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், கறவைகள் அப்படின்னா அந்த பசுக்கள், இந்த பசுக்களை எல்லாம் மேய்த்து கொண்டு இந்த திருப்பாவை பாடல்களை பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் அவர்கள் கட்டி கொண்டு வந்த அந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டு கொண்டும் இந்த நோன்பை நோற்று கொண்டு வருகின்றார்கள் இத்தனை நாட்களும். அதை அடுத்து அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உன்றன்னை அப்படின்னா, நாங்க வந்து சின்ன பெண்கள், சிறிய பெண்கள், நாங்க நாங்க ஏதாவது தெரியாம பிழை செய்திருந்தோம் அப்படின்னா எங்களை மன்னித்து அருள வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் இதுல கேட்டுக்கொள்கிறார். நாங்க வந்து எங்க வாழ்க்கையோட புண்ணிய பயனாக இந்த ஆயர்குலத்துல உன்னை பெற்று உன் எங்கள் சொத்தாக நாங்கள் பெற்று வளர்த்ததனால் எங்களுடைய வாழ்க்கை பயனையே நாங்க அடைந்து விட்டோம் அப்படின்னு ஆண்டாள் இதுல குறிப்பிடுறா. எங்களிடம் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அப்படின்னு குறை இருந்ததுன்னா அதை மன்னித்து அருள வேண்டும். எங்க கிட்ட குறை இருந்தாலும் நீ எந்தவித குறையும் இல்லாத கண்ணபிரான் அப்படின்னு சொல்ற. குறை ஒன்றும் இல்லாத கண்ணா அப்படின்னு ஆண்டாள் இதுல குறிப்பிடுறாங்க. எங்களிடம் ஏதாவது குறை இருந்திருக்கும், கண்டிப்பா நாங்க சின்ன பெண்கள் இல்லையா, ஏதாவது தவறு செஞ்சிருப்போம். அந்த தவறை பெரிதாக எண்ணாம எங்க கிட்ட குறை இருந்தாலும் அந்த குறைய உங்களிடம் எந்த குறையும் இல்லை இல்லையா கோவிந்தா அப்படின்னு இந்த குறை உள்ளவர்களை கூட எந்தவித குறையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளும் கோவிந்தா அப்படின்னு சொல்ல அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதுல குறிப்பிடுறாங்க. குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா அப்படின்னு சொல்றாங்க. அதான் பிறவி பெருந்தனை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னு சொல்றாங்க. நாங்க சிறிய பெண்கள், நாங்க ஏதாவது தவறு செய்திருந்தா, ஏதாவது அதுல குறை இருந்தா அந்த குறைகளை பெரிய குறையா எண்ணாமல் எந்த குறையும் இல்லாத கோவிந்தனே எங்களை அருள வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் இதுல குறிப்பிடுறாங்க. இந்த ஆயர்குலத்துல கண்ணபிரானை அவர்கள் கூடயே வாழ்ந்தார்கள் இல்லையா இந்த ஆயர்குலத்து பெண்கள் எல்லாம், அதுவே அவர்களுக்கு வாழ்க்கையின் புண்ணிய பயனாக இருக்கின்றதா. அதை தான் சொல்றா, பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். அந்த கண்ணபிரானோட இந்த ஆயர்குலத்து பெண்களும் அவர்களோடு சேர்ந்து வளர்ந்து அவர்களை பெற்றார்கள் இல்லையா, அதை இதுல ஆண்டாள் குறிப்பிடுறாங்க. அடுத்து உன்றன்னோடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். அதாவது நாங்க வந்து சின்ன பசங்க, எங்களுக்கு எதுவும் தெரியாது, அப்படி ஏதாவது நாங்க அறியாமலோ இல்ல தெரியாமலோ பிழைகள் ஏதாவது செய்திருப்போம் கண்டிப்பா, அதனால எங்க மீது கோபம் கொள்ளாமல் எங்களை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் இதுல குறிப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னா கண்ணபிரானுக்கும் இந்த ஆயர்குலத்து பெண்களுக்கும் அப்படி ஒரு தெய்வீக உறவாம். சில சமயங்கள்ல உங்களை செல்லமா ஏதாவது பேர் சொல்லி நாங்க கூப்பிட்டுருப்போம், அதையெல்லாம் பெருசா பெரு பொருட்படுத்தாம உங்களுடைய மனதார எங்களுக்கு அருள வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் இதுல சொல்றாங்க. நாங்க ஏதாவது அப்படி பிழை செய்திருந்தோம்னா அது உங்க மேல வைத்திருந்த அந்த பேரன்பின் காரணமாக ஏற்பட்டிருக்க ஏற்பட்டிருக்கும் பிழையாகத்தான் இருக்கும். அப்படி நாங்க ஏதாவது தெரியாம அறியாமல் பிழை செய்திருந்தோம்னா மன்னிச்சு எங்களை அருள வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் இதுல குறிப்பிடுறாங்க. அடுத்து திருப்பள்ளி எழுச்சி மாணிக்கவாசகர் அருளியது. திருச்சிற்றம்பலம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில்தொறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரைத்திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோவிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இந்த பாடலோட பொருளாக மாணிக்கவாசகர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, முந்தைய முதல் நடு இறுதியும் ஆனாய் அப்படின்றார். அதாவது ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியானவன் எல்லாவற்றிற்கும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கின்றான்.
அப்படின்னு சொல்றார்.
அது என்ன முதல் நடு அப்படின்னா, நடு அப்படின்றது நடுவில் அப்படின்ற பொருள் அல்ல, நடுநிலையானவன், சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் துணையாக நின்று அதை நிலைநாட்டுபவன் அப்படின்ற பொருள். நடுநிலைய நடுநிலையில் இருப்பவன் அப்படின்ற பொருள். மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார். சிவபெருமானை மூவரும், அதாவது பிரம்மா விஷ்ணு ருத்ரன், இவர்கள் மூன்று பேராலையும் மூன்று பேராலையும் அவரை அறிய முடியவில்லையா. அப்பேற்பட்ட தேவர்களாலேயே அவரை அறிய முடியவில்லையே, வேற யாரால அவரை பார்க்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். அடுத்து பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. அப்படி மூவராலும் அறியப்படாத சிவபெருமான் எங்க எழுந்தருளி இருப்பான்? அவருடைய அடியாராக விளங்கக்கூடிய மனதை தன் கோயில் உறைவிடமாக வைத்திருப்பவனா. பந்தனை விரலியும்னா பார்வதி தேவியை குறிக்கின்றார். பார்வதி தேவியும் சிவபெருமானும் என்றுமே அடியவர்கள் மனதில் குடிகொண்டிருப்பார்களாம். அதை தான் இதுல சொல்றாரு. பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே பந்தனை விரலியும் பராசக்தியும் நீயும், சிவபெருமானை சொல்றார். பராசக்தியும் சிவபெருமானும் எங்க உறைந்திருப்பார்களாம்? நின் அடியார், அவர்களுடைய அடியவர்களுடைய மனதில எழுந்தருள்வாராம். பழங்குடில் தோறும், அதாவது சிவன் சிவசிந்தனையிலேயே இருக்காங்க இல்லையா எப்பொழுதும், அவர்களுடைய மனதில என்றுமே எழுந்தருளி அவர்களை அவர்களை ஆட்கொள்வாராம். அடுத்து என்ன சொல்றார்? செந்தழல் புரைத்திரு மேனியும் காட்டி அப்படின்னா சிவபெருமான் வந்து சிவந்த நிறத்தை உடையவன், பொன்னார் மேனியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த அருட்பெரும் ஜோதியாக காட்சி அருள்கிறார் இல்லையா, அதை தான் வந்து சிவந்த நிறத்தை உடையவன் அப்படின்னு இதுல சொல்றார். அடுத்து திருப்பெருந்துறை உரை கோவிலும் காட்டி, அப்படி ஜோதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவன் வந்து திருப்பெருந்துறையில ஆத்மலிங்கமாக காட்சியளிக்கின்றாராம். அடுத்து அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே அப்படின்னு சொல்றார். அதாவது மாணிக்க வாசகருக்கு வந்து குருந்த மரத்தடியில குருவாக வந்து ஆட்கொண்டார் இல்லையா, அதை தான் இதுல சொல்றார். ஒரு அந்தணனாக வந்து குருந்த மரத்து அடியில் மாணிக்க வாசகருக்கு அருள் செய்கிறார். அதை தான் இதுல மாணிக்க வாசகர் குறிப்பிடுறார். அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே அப்படின்னு சொல்றார். பள்ளி எழுந்தருளாயே, அப்படிப்பட்ட சிவபெருமானே என்னை வந்து ஆட்கொண்ட பரமசிவனே, என் அப்படி என்னை ஆண்ட சிவபெருமானே பள்ளி எழுந்தருள வேண்டும் அப்படின்னு மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.